ஜெய் ஸ்ரீராம். செந்தூர் ஆண்டவன் துணை முழுமையாக எல்லாரும் கிடைக்கட்டும். இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி, அதுவும் முருகனுடைய நாள் ஞாயிற்றுக்கிழமையில் வந்துடுது. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை எப்படி அவருடைய நாள் முகமும் தகப்பன்கிட்ட ஒளி வந்த நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமையும் கருதப்படும். அதனால் முருகனுடைய முழு அனுகிரகம் சஷ்டி வந்துருக்குது, மிக சிறப்புடைய நாள் இன்றைக்கி. அதுவும் ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கி முருகனை பற்றி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை சொல்ல போகிறேன். ஒரு கஸ்டமர் முருகனை நேராக பார்த்தேன், அதை பற்றி தான் என்கிட்ட சொன்னார். முருகனை அவங்கவுங்க ஒரு சக்திக்கு ஏற்ற மாதிரி தரிசனம் பண்ணிக்கிட்டு தாங்கிறாங்க. இன்றைக்கும் திருச்செந்தூரில், திருத்தணியில், பழனியில் எல்லா இடங்கள்லையும் முருகர் ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லோரும் காட்சி கொடுத்து தான் இருக்காரு. அவர் கண் கண்ட தெய்வம். அவர் என்ன பண்ணார், குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆடி கிருத்திக்கு இங்கே காஞ்சிபுரத்துலேருந்து பஸ் ஏறி இருக்கார். ஆடி கிருத்திக்குனாலே பொதுவாக நம்ம ஊரில் நிறைய பஸ், இந்த காஞ்சிபுரம் டு திருத்தணி வந்து ஏகப்பட்ட ரஷ்ஷாக இருக்கும். எல்லா காவடி எடுத்துன்னு எல்லா மக்களும் எல்லா ஊர் மக்களும் போவாங்க. அப்படி ரொம்ப அதிகமான ஜனம் கொண்டதாக இருக்கும் அந்த நாளில். இவங்க அந்த பஸ்ஸில் ஏறி பேக் சீட்டில், அதாவது 2 பேர் சீட்டில் பின்னாடி பக்கம் ஃபஸ்ட்டு சீட்டில் உட்காந்துருக்காங்க. அப்படி உட்காந்து கொஞ்ச தூரம் போக சொல்ல தணிகை போலூர், அந்த திருத்தணிக்கு முன்னாடி வர ஏரியா, அந்த தூரம் பஸ்ஸு கடந்து போயிடுச்சு. காஞ்சிபுரம் டு அரக்கோணம், அரக்கோணம் அதுக்கப்புறம் தணிகை போலூர் திருத்தணி கிட்டே வரப்போகுது. அப்போது இவங்க பஸ்ஸில் வந்து பேசின்னு போகிறாங்க, நம்மளுக்கு குழந்தையே இல்லையே, எப்போ தான் முருகன் வந்து குழந்தை கொடுப்பாரு அப்படின்னு அவங்க ஏதோ மனசில் அவங்களுடைய கஷ்டங்களை ஏதோ சொல்லின்னு போகிறாங்க. அப்படி போக சொல்ல தணிகை போலூர் நின்ன உடனே அதுக்கப்புறம் ஒரு இருளருடைய இருளர் அவங்க கூட்டம் ஏறி இருக்காங்க. ஒரு இருளர், 2 மனைவி, ஒரு குழந்தை வச்சுருக்காங்க. அவங்க ரொம்ப ரஷ்ன்றதுனால அந்த குழந்தைய அவங்களால வச்சிருக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருந்துருது. இருளருடைய குழந்தைனா எப்படி இருக்கும், அது ட்ரெஸ்ஸஸ்லாம் போடல, குழந்தை ஜொல்லுக்கெல்லாம் விட்டுக்கின்னு ஒரே அழுக்காக இருந்துருது. இந்த அம்மா வந்து ரொம்ப நீட்னஸாக நல்லா படித்தவங்க, இவங்களும் வீட்டுக்காரர் நல்லா படித்தவங்க, ரொம்ப நீட்னஸாக ட்ரெஸ் பண்ணின்னு ரொம்ப இதுவாக இருக்காங்க. அப்படி இருக்க சொல்ல அந்த குழந்தைய வந்து இவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைய வச்சுருங்க, என்னால் முடியலன்னொன்னே இவங்க அந்த குழந்தை இருக்கிற தோரணையும் ஆளையும் பார்த்துட்டோன்னே எனக்கு வேணாம், எனக்கு இங்கே இடுக்காக இருக்குது, என்னாலே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 முறை இன்னொரு முறை சொல்லியிருக்காங்க, ஏம்மா குழந்தை வச்சுருக்க முடியல, கொஞ்ச நேரம் வச்சுருக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை என்னால் இங்கேயும் எடுக்க முடியல, இம்மா ஜனத்தில் நான் இன்னொரு குழந்தை வச்சுக்க முடியாதுன்னா திருப்பினா இன்னொரு அந்த அம்மாவும் பேசியிருக்காங்க. 3 பேருமே மாற்றி மாற்றி குழந்தை வச்சுக்கோ வச்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க முடியல, இந்த பஸ்ஸில் இடுக்கல அவங்களால முடியல, அதனால் சரி அவங்க கூட முடியலாமன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி குழந்தை வச்சுக்கிறாங்க. திருத்தணி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டாங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு. அன்னைக்கு கிருத்திகை இன்றைக்கி ஜனங்கள்லாம் காவடி எடுத்துன்னு போயிருக்காங்க. இவங்க இறங்கி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் படிக்கட்டை தாண்டி போக சொல்ல அங்கே வந்து காவடி எடுத்து போனவங்க மறுல வந்து அந்த தெய்வம் வந்து ஆடின்னு இருக்காங்க. அந்த இடத்தாண்ட வந்து இந்த அம்மா போனவுடனே நீ காலில் விழுந்து கேளு அப்படின்னு இவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. சரி அவங்க வந்து காலில் விழுந்திருக்காங்க. இந்த மாதிரி முருகா எனக்கு வந்து குழந்தை கொடுக்கணும், நீங்கள் தான் குழந்தை கொடுக்கணும், காலில் விழுந்திருக்காங்க. அதுக்கு வந்துன்னு அந்த தெய்வம் சொல்லுது, நான் உனக்கு பஸ்ஸுலேயே கொடுத்தேன், நீ வந்து வாங்கலை, அப்படின்னு சொல்லி இவங்க அப்படியே மறந்துட்டு இருக்காங்க. எப்படி இப்போ வந்து அந்த பஸ்ஸில் வந்தது முருகர்ன்றதே அவங்கக்கிட்ட போனப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன்னா உடம்பே சிலுக்குது எல்லாம் சொல்ல சொல்ல. அந்த பஸ்ஸில் முருகரும் வள்ளியும் தெய்வானியும் குழந்தைத்துன்னு வந்துக்கிறாங்க. இருளர் கூட்டத்தை வந்துக்கிறாங்க. இவங்க உடனே கண் கலங்கி உடனே அழுது புரண்டு ஓடி இருக்காங்க. போய் பஸ் ஸ்டாண்டில் போய் அந்த கண்டக்டர்கிட்ட சொல்லி, ஐயா எங்கள் பஸ்ஸில் இருளர் கூட்டம் வந்தாங்களே, அவங்கள பார்க்கணும், எங்கே வேணாண்ணா. ஏம்மா இருளரே யாரும் ஏறலை, நான் தானே பின்னாடி இருந்தேன், அப்படி ஒரு ஆளுங்க ஏறவே இல்லை. இல்லை இல்லை ஏறினாங்க, 3 பேர் வந்தாங்க. அவர் வந்து ஷர்ட்டு போடல, கொஞ்சம் அழுக்கான வெள்ளை வேஷ்டி கட்டியிருந்தார். இவங்க 2 பேரும் வந்து இந்த மாதிரி எல்லா அடையாளத்தையும் சொல்கிறாங்க துல்லியமாக. ஆனால் கண்டக்டர் சொல்கிறாரு, ஏற அப்படிப்பட்ட ஆள் உன் கண்ணுக்கு தான் தெரிஞ்சிருக்குது, யார் கண்ணுக்கும் இது தெரியல, ஆனால் வந்தது முருகர் தாமா அப்படின்னு அவங்க புரண்டு அழுது அதுக்கப்புறம் முருகர்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்ததா என்கிட்ட அந்த விஷயம் சொன்னாங்க. அதாவது முருகர் மிக கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட தான் வாழ்ந்துங்கிறாங்க. ஆனால் நம்ம அறிவுக்கு புலப்படாமல் ஒரு சாதாரண உடையிலே சாதாரண மக்களாக வாழ்ந்துருக்காங்க. பாருங்கள், திருத்தணியில் தணிகாச்சலம் உயிரோடு அந்த ஐயா நடமாடுறார் அப்படின்றத கேட்க சொல்ல அப்படியே எப்படி சொல்கிறது, அதை சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பரவசமாக இருக்குது. முருகர் இருள ரூபத்தில் இங்கே நடமாட்டம் இருக்குதுன்னும் போது எனக்கு அப்படியே இருக்கு. பாருங்கள், வள்ளி வந்து அவங்க அவங்க வடிவிலேயே அவங்க தெரியாமல் அவங்க வந்திருக்காங்க. முருகர் எல்லா இடங்கள்லையும் கண் கண்டு வரார். குறிப்பாக திருத்தணியில் எல்லாரோடும் வாழ்ந்துறாங்க, நமக்கு தெரியல. முருகர் எல்லா இடத்து திருச்செந்தூர்லேயும் வாழ்ந்திருக்கார். எல்லா இடங்கள்லையும் அவருடைய சொரூபம் இருக்குது. முருகரை முழுமையாக நம்பி முழுமையாக வேண்டி சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை நம்மளால் முருகருக்கு என்னென்ன பண்ண முடியும், நம்மளால ஒரு தொண்டு, இந்த தொண்டை நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக முருகனுடைய முழு அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மிக ஒரு அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் பகிர்ந்துக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.